இது ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 75 ரூபா. இது நம்ம கிட்ட ஜிக்ஜாக்கும் இருக்கு, எம்ப்ராய்டிங் ஓவர்லாக்கும் இருக்கு. 110 கிராம் 55 ரூபா பிரைஸ் வந்து நம்ம கிட்ட ஸ்டார்ட் ஆகுது. இதே ஸ்டிச் பண்ணி நம்ம கொடுப்போம். 5 ரூபா சார்ஜ் எக்ஸ்ட்ரா வரும். துண்டு பார்த்தீங்கன்னா 19 ரூபா ரேட்ல இருந்து நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். தானுங்கன்னா 110 கிராம் 55 ரூபா பிரைஸ் வந்து நம்ம கிட்ட ஸ்டார்ட் ஆகுது. இதே ஸ்டிச் பண்ணி நம்ம கொடுப்போம். 5 ரூபா சார்ஜ் எக்ஸ்ட்ரா வரும். ஒரு தானுக்கு பார்த்தீங்கன்னா 4 லுங்கி வரும். நிறைய கலர்ஸ் அவைலபிள் இருக்கு. 4 லுங்கி ஒரு தானுக்கு. இதுலேயே நம்ம ஸ்டிச் பண்ணி கேட்டிங்கனாலும் எவ்வளோ ஸ்டாக் வேணாலும் நம்ம ஸ்டிச் பண்ணி கொடுக்கலாம். இதுலேயே மினி இருக்கு, ஃபேன்சி தனியாக கொடுத்துருவோம். உங்களுக்கு தனியாக வேணாலும் எடுத்துக்கலாம், இல்லை மிங்கிள் பண்ணி வேணாலும் எடுத்துக்கலாம். எவ்வளோ ஸ்டாக்ஸ் வேணாலும் நம்ம கையில் அவைலபிளாக இருக்குது. 110 கிராம் ப்ராசஸ்னா இதில் 3 சைஸ் இருக்குது நம்ம கிட்ட அவைலபிளாக. 2 மீட்டர் ரேட் பார்த்தீங்க அப்படின்னா 65 ரூபா வருது. 2 10 இருக்குது. 2 10 ரேட் பார்த்தீங்கன்னா 70 ரூபா. 2 2.25 இருக்குது, 75 ரூபா ரேட் வருங்கண்ணா. இதுலேருந்து ஸ்டிச் பண்ணி நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். 5 5 ரூபா சார்ஜ் எக்ஸ்ட்ரா வருங்கண்ணா. எவ்வளோ ஸ்டாக்னாலும் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்குது. இதுலேயே ஒயிட்டும் இருக்குங்கண்ணா. நம்ம கிட்ட 2 10 இருக்குது, 2 மீட்டர் இருக்குது, 2.25 இருக்குது. சேம் அதே ரேட் தான் வரும் நம்ம கிட்ட. எவ்வளோ வேணாலும் ஒயிட்லேயே எடுத்துக்கலாம் நம்ம. இது 115 கிராமுங்கண்ணா. இதில் 3 சைஸ் நம்ம கிட்ட அவைலபிள். 2 மீட்டர் பார்த்தீங்கன்னா 75, 2 10 80, 2.25 பார்த்தீங்க அப்படின்னா 85ங்கண்ணா. ஸ்டிச்சிங் சார்ஜ் பார்த்தீங்க அப்படின்னா 5 ரூபாய் எக்ஸ்ட்ரா வருங்கண்ணா நமக்கு. இதில் எவ்வளோ வேணாலும் நம்ம ஸ்டாக் எடுத்துக்கலாங்கண்ணா. நம்ம கிட்ட ஸ்டாக் நிறைய அவைலபிள் இருக்கு. இது 125 கிராமுங்கண்ணா. இது 2 10 2.25 2 சைஸ் இருக்கு. 2 10 பார்த்தீங்க அப்படின்னா 95 ரூபா ரேட் வருதுங்கண்ணா. இதுலேயே வந்து ஸ்டிச் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா 5 ரூபா எக்ஸ்ட்ரா வரும். 2.25 ரேட் பார்த்தீங்கன்னா 102 ரூபா வருங்கண்ணா. இதுலேயும் 5 ரூபா சார்ஜ் வரும் ஸ்டிச்சிங்க்கு.
அதாவது வித்தவுட் ஸ்டிச்சும் வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம். எவ்வளோ வேணாலும் நம்ம ஸ்டிச் பண்ணி கேட்டுக்கலாங்கண்ணா.
தேவைப்படுறவங்க மட்டும் ஸ்டிச் பண்ணி.
நம்ம கிட்ட மூவிங் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டிச்சிங் தான் ஜாஸ்தியாக போயிட்டு இருக்கு.
ஓகேங்க.
நம்ம ஸ்டிச் பண்ணி எவ்வளோ நாளைக்கு வேணும்னு கேட்டிங்கனாலும் நீங்கள் நம்ம அவ்வளோ ஸ்டாக்
எவ்வளோ குவான்டிட்டி வேணாலும் உங்களால் ஸ்டிச் பண்ணி கொடுக்க முடியும்.
1 lakh piece வேணும் அப்படின்னாலும் நாங்கள் ஸ்டிச் பண்ணி கொடுக்க முடியும்.
ஓகேங்கக்கா.
வித்தின் 2 டேஸில் டிஸ்பேச் பண்ணிடலாங்கண்ணா.
ஓகே, சூப்பர்க்கா.
இது வந்து பார்த்தீங்கன்னா 60க்கு 40ன்னு சொல்லுவாங்கண்ணா. இதுலேயே 2 10 2.25 சைஸ் இருக்கு. 2 10 பார்த்தீங்கன்னா 125 ரூபா ரேட் வருங்கண்ணா. 2.25 பார்த்தீங்க அப்படின்னா 132 ரூபா ரேட் வரும். இதுலேயும் ஸ்டிச் பண்ணி நம்ம வாங்கிக்கலாம். ஸ்டிச்சிங் சார்ஜ் வந்து 5 ரூபா வருங்கண்ணா கூட.
ஓகேக்கா. இப்போ கஸ்டமர்ஸ்க்கு வந்து நிறைய பேத்துக்கு டவுட் இருக்கும், இதில் வந்து கலர் சிங்கேஜ் ஆகுமா?
என்னங்க அந்த மாதிரிலாம் எதுவும் ஆகாதுங்கண்ணா, சிங்கேஜ் ஆகாது. ஏன்னா நம்ம கிட்ட ப்ராசஸ் ஃபுல்லாகவே இருக்கு. குவான்டிட்டி நல்லா ரகமாக இருக்கும். குவாலிட்டி ஃபுல்லாக நம்மக்கிட்ட ஃபாஸ்ட் மூவிங்கில் இருந்துட்டு இருக்கிறதா. நம்ம கஸ்டமர் ஃபீட்பேக்கே நிறையா நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் வேணாலும் நம்ம லிங்க் பண்ணி விட்றோங்கண்ணா.
ஓகே, இதில் வந்து குவாலிட்டியில் எந்த காம்ப்ரமைஸும் இருக்காது உங்கள் ப்ராடக்ட் மேலே.
காம்ப்ரமைஸ் இருக்காதுங்கண்ணா. ஆஹா இருக்காது. எந்த கம்ப்ளைண்ட்டும் நம்ம கிட்ட இது வரைக்கும் வந்ததில்லை. இது சூப்பராக இருக்குங்கண்ணா. இது நம்ம கிட்ட சாமி வேஸ்டிங்ண்ணா. நிறைய கலர்ஸ் அவைலபிள் இருக்கு. சிங்கிள் செப்பரேட்டாக கலர்ஸ் வேணாலும் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. ரேட் பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் பீஸ் 70 ரூபா வரும். எவ்வளோ ரேட் எவ்வளோ பீசஸ் வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம். இதுலேயே டவல்ஸ் அவைலபிள் இருக்கு. இதுலேயும் செப்பரேட் கலர்ஸ் அவைலபிள் இருக்கு. எவ்வளோ பீஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 33 ரூபா வருங்கண்ணா.
ஓகேக்கா. இதில் வந்து நம்ம வந்து மினிமம் எவ்வளோ உங்கள்கிட்ட பர்ச்சேஸ் பண்ணணும்?
5000லேருந்து பர்ச்சேஸ் பண்ணலாங்கண்ணா.
5000லேருந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
ஆமாங்கண்ணா.
டெலிவரி ஆப்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குது?
All over India.
All over India பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாங்கண்ணா.
ஓகே. இதே வந்து இப்போ வீடியோ பார்த்துட்டு வெளிநாட்டிலேருந்துலாம் கேட்குறாங்கன்னா நான் டெலிவரி இருக்கா நம்மகிட்ட?
என்ன இருக்குங்கண்ணா, தாராளமாக நம்ம பண்ணலாம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பிரேமம் வேஷ்டி போயிடலாங்கண்ணா. பிரேமம் வேஷ்டி பார்த்தீங்க அப்படின்னா 25 கலர் வரும் ஒரு கட்டுக்கு. இதில் செப்பரேட்டாக வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம். இது ஒரு பீஸோட ரேட் பார்த்தீங்க அப்படின்னா 70 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்கண்ணா நம்ம கிட்ட.
கிரேவும் பிளாக்கும் நம்ம செப்பரேட்டாக கொடுக்கலாம். இல்லை மற்ற கலர் ஏதாவது செப்பரேட்டாக வேணும்னா நம்ம எடுத்துக்கலாங்கண்ணா. இது தளபதி வேஸ்டிங்னா இது ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 75 ரேட் வருங்கண்ணா. இதுக்கு மேட்சிங்காக துண்டு நம்மகிட்ட அவைலபிள் இருக்கு. இதோட ரேட் பார்த்தீங்க அப்படின்னா 35 ரூபா வருங்கண்ணா. நம்ம டேரெக்டாக மேனுஃபேக்சரிங் பண்ணிட்டு இருக்கிறதுனால நம்ம எவ்வளோ பீஸ் எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கலாம். நம்மளோட சொந்த உற்பத்தி அப்படிங்கிறதுனால நம்ம எவ்வளோ பீஸ் வேணாலும் நம்ம கையில் வச்சிருக்கலாங்கண்ணா. 1 லட்சம் பீஸ் வரைக்கும் நம்ம கையில் அவைலபிள் இருக்கு. உங்களுக்கு இப்போ நீங்கள் டேரெக்டாக வந்தீங்க அப்படின்னா கூட நம்ம உங்களுக்கு எவ்வளோ பீஸ் வேணுமோ நம்ம கொடுக்க முடியும். நம்ம அடுத்து பார்க்க போகிறது தளபதிங்கண்ணா. இது தளபதி துண்டு, இது தளபதி வேஷ்டி. இது வந்து சிங்கிள் ரேட் பார்த்தீங்க அப்படின்னா 53 ரூபா வருங்கண்ணா. இதுலேயே டபுள் இருக்கு. டபுள் பார்த்தீங்க அப்படின்னா 95 ரூபா பிரைஸ் வரைக்கும் இருக்கு. துண்டு பார்த்தீங்கன்னா 19 ரூபா ரேட்லேருந்து நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம டைரக்ட் உற்பத்தியாளர் அப்படிங்கிறதுனாலங்கண்ணா நம்ம பார்த்தீங்க அப்படின்னா 10 லட்சம் பீஸ் வரைக்குமே நம்ம கிட்ட ஸ்டாக் இருக்கும். உங்களுக்கு எவ்வளோ பீஸ் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். அதுக்கு மேலே பீசஸ் வேணும் அப்படின்னா 2 டேஸ்க்குள்ளே நாங்கள் கொடுக்க முடியும் உங்களுக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒயிட் வேஸ்டிங்னா இது வந்து நம்ம கிட்ட 65 ரூபா ப்ரைஸ்லேருந்து ரேட்டில் இருக்கு. இதுலேயே சிங்கிள் டபுள் ரெண்டு குவான்டிட்டி இருக்கு. டபுள் பார்த்தீங்க அப்படின்னா 135 ரூபா ப்ரைஸ் வருங்கண்ணா. இது வந்து ஜரிகைங்கண்ணா. ஜரிகையில் பார்த்தீங்கன்னா 100 ரூபா ரேட்லேருந்து நம்ம கிட்ட இருக்குங்கண்ணா. இதுக்கு அடுத்த ரேட்டுங்கண்ணா. இது 75 ரூபா ப்ரைஸ் வரும். சிங்கிள் டபுள் ரெண்டு கேட்டகரி இருக்கு. நிறைய கலர்ஸ் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. கட்டுக்கு 25 பீசஸ் வரும். இது டபுள் பார்த்தீங்க அப்படின்னா 150 வரைக்கும் ரேட் வருங்கண்ணா நமக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா இது நம்ம கிட்ட குண்டஞ்சின்னு சொல்லுவாங்க. இது ரேட் பார்த்தீங்க அப்படின்னா 125 ரூபா வரைக்கும் வருங்கண்ணா. இதுல டபுள் இருக்கு. அதோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 180 வரைக்கும் வருங்கண்ணா. இது ஃபேன்சி மாடலுங்கண்ணா. இது 125, 185 ப்ரைஸ் வருங்கண்ணா. இது சிங்கிள் டபுள் ரெண்டுமே இருக்கு. கட்டுக்கு பார்த்தீங்கன்னா 25 பீஸ் வருங்கண்ணா. நிறைய கலர்ஸ் நமக்கு அவைலபிள் இருக்கு. இது பார்த்தீங்கன்னா சன்னக்கரை. இது அதுக்கு அடுத்த ரேட்டு 85 ப்ரைஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இதுலேயும் சிங்கிள் டபுள் ரெண்டு வெரைட்டி இருக்கு.
அட்டையோட.
இதோட பிரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 90 ரூபா பிரைஸ் வருங்கண்ணா. இதுல சிங்கிள் டபுள் இருக்குங்கண்ணா. இதுல சிங்கிள் பார்த்தீங்கன்னா 90 ரூபா வரும். டபுள் பார்த்தீங்கன்னா 145 ரூபா ரேட் வருங்கண்ணா. கோமுடு காட்டன் சொல்லுவாங்கண்ணா. இதுல ரெண்டு ஷேட் வருது. இதோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா 175. ரெண்டு ஷேட் பார்த்தீங்க அப்படின்னா சில்வர் அண்ட் கோல்டு வரும். இதுல நம்ம எவ்வளவு ஸ்டாக் வேணாலும் எடுத்துக்கலாங்கண்ணா. இது பியூர் காட்டன். இது 76க்கு 80ங்கண்ணா. இதோட பிரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 230. இதுல ஸ்டிச் பண்ணோம் அப்படின்னா 5 ரூபா சார்ஜ் சேர்த்தி வரும். ஸ்டிச் பண்ணி இருக்கு நம்ம கிட்ட. இது பியூர் காட்டன் ரேட் வருங்கண்ணா. நம்ம கிட்ட எவ்வளவு ஸ்டாக் வேணாலும் இதை எடுத்துக்கலாம் நம்ம. இதுல நிறைய கலர்ஸ் இருக்குது. இது 9க்கு 5 செட்டுங்கண்ணா. ஐயர் வேஸ்டின்னு சொல்லுவாங்க. இதோட பிரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 230லேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்கண்ணா. இதுல நிறைய கலர்ஸ் இருக்கு. 15 கலர்ஸ் வரைக்கும் நம்ம கிட்ட இருக்கு. நம்ம எவ்வளவு குவான்டிட்டி வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம். இது 9க்கு 5 செட்டுங்கண்ணா. இதுல நிறைய கலர்ஸ் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. இதோட பிரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 250 ரூபா வருங்கண்ணா. இது ஐயர் வேஸ்டின்னு சொல்லுவாங்க. நம்ம எவ்வளவு ஸ்டாக் வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம். இது படைப்பா வேஸ்டிங்னா சிங்கிள் 100 ரூபா பிரைஸ் வருங்கண்ணா. இதுலேயே துண்டு பார்த்தீங்க அப்படின்னா 55 ரூபா ரேட் வரும். இதுக்கு மேட்ச் கலரிங்லேயே துண்டு நம்ம எடுத்துக்கலாம். எவ்வளோ பீஸ் வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம். இது டையிங் வேஸ்டிங்னா காட்டன் 160 ரூபா ப்ரைஸ் வருங்கண்ணா. இதுல ஒரு 15 கலர் வருங்கண்ணா நமக்கு. எவ்வளோ கலர்ஸ் உங்களுக்கு எவ்வளோ பீசஸ் வேணாலும் நம்ம வாங்கிக்கலாம். பார்த்தீங்கன்னா பிரிண்ட் லுங்கீஸுங்கண்ணா. இது ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 75 ரூபா. இது இதில் கட்டுக்கு 25 கலர் வரும். 25 பீசஸ் வரும்.
அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா 85 வருங்கண்ணா இது ரேட்டு. இதுக்கும் 25 பீசஸ் வரும். இதுக்கு அடுத்த குவாலிட்டின்னு பார்த்தீங்கன்னா இது 130 ரூபா ப்ரைஸுங்கண்ணா. இதில் நம்மக்கிட்ட ஸ்டாக் நிறையா இருக்குங்கண்ணா, எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கலாம். இது அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா 130. இதுவும் நம்மக்கிட்ட நிறைய பீசஸ் அவைலபிள் இருக்குது. குவான்டிட்டி வைஸ் நம்ம நிறையா வச்சுருக்கோம். இது கச்சி வேஸ்டிங்னா இதில் சிங்கிள் டபுள்னு ரெண்டு சைஸ் இருக்குது. 125லேருந்து ப்ரைஸ் ஸ்டார்ட் ஆகுது. எல்லா கச்சி வேஸ்ட் இது நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குங்கண்ணா. எவ்வளோ ஸ்டாக் வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம். இது டையிங் வேஸ்டிங்னா இதில் ஒரு 15 கலர் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. 160 ரூபா ப்ரைஸ் வரும். இதுக்கு மேட்சிங்காகவே நம்மக்கிட்ட துண்டு அவைலபிள் இருக்குங்கண்ணா. 80 ரூபா ப்ரைஸ் வரும். எவ்வளோ ஸ்டாக் வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம இன்ஸ்கர்ட் பார்த்துடலாங்கண்ணா. இன்ஸ்கர்ட்டில் நம்மக்கிட்ட ஜிக்ஜாக்கும் இருக்குது, எம்ப்ராய்டிங் ஓவர்லாக்கும் இருக்குது. ஜிக்ஜாக் ரேட் பார்த்தீங்கன்னா 6 part, 7 part, 8 part 3 ரகம் இருக்குது நம்மக்கிட்ட. 6 பார்ட் பார்த்தீங்க அப்படின்னா 63 ரூபா இருக்குது. 7 பார்ட் 70 ரூபா, 8 பார்ட் 80 ரூபாங்கண்ணா. இது எம்ப்ராய்டிங் ஓவர்லாக்குங்கண்ணா 6 part, 7 part, 8 part இதுலேயும் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. 6 பார்ட் பார்த்தீங்க அப்படின்னா 68 ரூபா வரும். 7 பார்ட் 75, 8 பார்ட் 85 ரூபா வருங்கண்ணா. இது அதுக்கு அடுத்த குவாலிட்டிங்கண்ணா. 6 பார்ட் பார்த்தீங்க அப்படின்னா 74, 7 பார்ட் பார்த்தீங்க அப்படின்னா 81. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா 90 ரூபா ரேட் வருங்கண்ணா. இது வந்து ஜிக்ஜாக் வரும். இதுலேயே வந்து எம்ப்ராய்டிங் ஓவர்லாக் இருக்கு. இது இந்த ப்ரைஸ்ல இருந்து இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 5 ரூபா ரேட் அதிகம் வருங்கண்ணா. அவ்வளோதான் டிஃப்ரென்சஸ் இருக்கு.
ஓகேக்கா. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர்த்துக்கு இன்ஸ்கர்ட் வந்து சிங்கேஜ் ஆகும், கலர் போகும், இந்த மாதிரி நிறைய குவாலிட்டியில் காம்ப்ரமைஸ் இருக்காது.
அதெல்லாம் எதுவுமே இருக்காதுங்கண்ணா. உங்களுக்கு எந்த காம்ப்ரமைஸும் இருக்காது உங்களுக்கு.
ஆனால் எப்படி இருந்தாலும் இன்ஸ்கர்ட்டை பொறுத்தளவில் மேல் மகுடம் ஃபஸ்ட்டு கம்பல்சரி போகும், அது மட்டும்தான்.
ஆமாங்கண்ணா, கம்பல்சரி. ம், எதுவும் ஆகாதுங்கண்ணா.
மற்றபடி இந்த சிங்கேஜ் ஆகிறது இந்த.
கலர் ஃபேடோ இல்லை இது வரைக்கும் எந்த கம்ப்ளைண்ட்டும் நம்ம கிட்ட வந்தது கிடையாது. நம்ம கிட்ட ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா நைட்டி 100 ரூபாலேருந்து இருக்குங்கண்ணா. எக்ஸல் ரேட்டும் அதே ரேட் தான், டபுள் எக்ஸலும் அதே ரேட் தான். நம்ம கிட்ட 100 ரூபா ப்ரைஸ்லேருந்து இருக்கு. நம்ம கிட்ட அடுத்த நைட்டி பார்த்தீங்க அப்படின்னா காட்டன்னா இதுல நிறைய வெரைட்டி இருக்கு நம்ம கிட்ட. எல் ரேட் பார்த்தீங்க அப்படின்னா 155லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அடுத்து எக்ஸலும் டபுள் எக்ஸலும் சேம் ரேட் தாங்கண்ணா வரும் நமக்கு. 165ங்கண்ணா. காட்டன், பியூர் காட்டன் தான் இதுவும். அடுத்து பார்த்தீங்கன்னா 3XL 200 ரூபா ரேட்லேருந்து இருக்குங்கண்ணா. இதுவும் பியூர் காட்டன் தான் நம்ம கிட்ட. எல்லா வெரைட்டியுமே ரேட் ஈவனாக தான் வரும், வெரைட்டி வைஸ் மாறும். இது பார்த்தீங்கன்னா எல் சைஸுங்கண்ணா. இந்த லென்த் வரும் உங்களுக்கு. சிங்கேஜ் இருக்காது, கலர் ஃபேடிங் இருக்காது.
ஓகேக்கா. இப்போ வந்து இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்கள்கிட்ட வந்து ரேட்டு மாறுற மாதிரி சைஸஸ் மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
இல்லைங்கண்ணா,
லென்த்து எல்லாத்துலேயுமே வந்து ஈவனாக இருக்கும்.
எல்லாமே ஈவனாக இருக்கும். ஈவனாக இருக்கும்,
ஓகே ஓகே. இந்த கலர் சிங்கேஜ், ஃபேடு எந்த ஒரு இஷ்யூ இருக்காது.
எதுவும் இருக்காது, இருக்காதுங்கண்ணா. ஒரு சைஸ் எடுத்தீங்கன்னா 10 பீஸ் நீங்கள் எடுத்தாகணும் கம்பல்சரி.
ஓகே, ஒரு கட்டுக்கு 10 பீஸு.
10 பீஸ். எல் சைஸ் எடுத்தீங்கன்னா 10 பீஸ், எக்ஸல் எடுத்தீங்கன்னா 10 பீஸ் வரும் உங்களுக்கு.